அபி கார்ஸில் காலையில் முதல் வீடியோ சார். ரெண்டாயிரத்தி பதிமூணு model K ten single owner petrol variant வண்டி. கிலோமீட்டர் எண்பத்தி ரெண்டாயிரம் ரன் பண்ணியிருக்காங்க. தெளிவான வண்டி சார். நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். பாருங்கள், சண்டே எதுக்கும் முதல் வீடியோ அப்லோடிங் பண்ணுறோம். இதே மாதிரி லோ ப்ரைஸில் நிறைய வண்டி இருக்குது. சாண்ட்ரோ இருக்குது, அதுவும் நம்ம சேனலில் வீடியோ பண்ணியிருப்போம். ஆல்டோ கே டென்னில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு விஎக்ஸ்ஐ வேரியன்ட் சார். ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், கம்பெனி சீட் கவர் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். தெளிவான வண்டி பாருங்கள். சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட எதுவுமே இருக்காது. ஒரு மெரூன் கலர் வண்டி சார். ரெண்டாயிரத்தி பதிமூணுனா உங்களுக்கு இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி வந்துடும். ஒரு அட்வொகேட் யூஸ் பண்ண வண்டி. இந்த வண்டி காலையில் முதல் வீடியோ பண்ணுறோம். ரொம்ப லாங் லென்த்தாக வண்டி வந்திருக்கு. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க சார். ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம் சார். வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு. பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நம்ம அபிகார்ஸில் சண்டே ஆஃபர் பிரைஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த வண்டி தெளிவான வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணிட்டு வா வரலாம். நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். நம்ம லொக்கேஷன் நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆற்காடு சார். ஆற்காடு வந்துட்டிங்கன்னா நேர் போய் தான் ஷாப்பு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கார் ஸ்டூடியோ லொக்கேஷன் கொடுக்குறேன். தெளிவான வண்டி, ஒரு ஓனர் வண்டிலாம் ரொம்ப ரேரு. சண்டே ஸ்பெஷல் ஆஃபரில் போட்டிருக்கோம். வண்டி பிடிச்சிருந்தா நேரில் வாங்க. என்ன ப்ரைஸ் வேணுமோ நீங்கள் கேளுங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபாய் கேட்குறோம். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக குவாலிட்டியாக பண்ணி தரலாம் சார். இதே மாதிரி அடுத்தடுத்து என்னென்ன வண்டி வருதுன்றதை வீடியோவில் பார்ப்போம்.